அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நான் இங்கே சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ கோர்த்து விட்டுட்டாங்க. பார்த்துட்டேன் நான் படம் வந்து பேரன்பு அந்த ட்ரைலர் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு திருநங்கை கேரக்டர் வந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது வழக்கம் போல் ஒரு எப்போவுமே வந்து ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு திருநங்கை கேரக்டர் வரும்போது அது திருநங்கை சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமூகம் எப்போவுமே ஒரு பெரிய ஏக்கத்தோடு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஏக்கத்தோடு தான் ஒவ்வொரு தடவையும் அந்த படம் ஒவ்வொரு திரு திருநங்கைகள் நடித்த படங்கள் வரும்போதெல்லாம் ஏக்கத்தோடு போய் பார்க்க போவோம். அது பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒரு பெரிய ஏக்கத்தோடு போனோம். ஃபஸ்ட் டைம் நான் தனியாக தான் போயிருந்தேன். அப்போ உண்மையிலேயே அது ரொம்ப ஒரு அழகாக இருந்தது. என்னென்னா இவங்க சொ இவர் தோழர் இதுக்கு முன்னாடி பேசின தோழர் சொன்ன மாதிரி இரண்டு உயிர்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மனிதர்கள் எல்லாருமே வந்து நம்ம சக மனிதர்களாக அங்கீகரித்தாலே நான் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ இங்கே வந்து மனிதர்களாகவே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு படம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பேரன்புகள் நிறைஞ்ச ஒரு சமூகத்தினுடைய வழியை அவங்களுக்கான ஒரு சொல்யூஷனை வந்து முன் வச்சிருக்குது. பட் விமர்சனம் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். ஸோ இதில் வந்து அந்த திருநங்கை கேரக்டர் வர்றாங்க. அந்த திருநங்கை கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகா, நான் சொன்ன இல்லையா ஏற்கனவே படம் பார்க்க போகும்போது ஒரு பெரிய ஏக்கத்தோடு போய் பார்க்க போகும்போது அது பார்த்து நான் எப்போவுமே எனக்கு வந்து படம் பார்க்கறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ தனியாக தான் பார்ப்பேன், வேற யாரையும் கூடலாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போவேன். ஸோ the இது நான் பார்க்க போகும்போது எப்பவுமே ஆடியன்ஸோட இதை வந்து பார்ப்பேன். இந்த தடவை ஒவ்வொரு டைலாக்கும் அந்த அந்த ஒவ்வொரு டைலாக்கும் வந்து எல்லாருமே கை தட்டினாங்க. பயங்கரமாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அக்செப்டன்ஸ் இருக்குல்ல, ரிசீவ் பண்ணுறது, ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது இமீடியட்டாக அதை ரிசீவ் பண்ணுற விஷயம். ஸோ அது ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் கடைசியில் ஓகே திரு ஒரு திருநங்கையை வந்து தன்னுடைய மனைவின்னு ரெகக்னைஸ் பண்ணுறாங்கல்ல, அதுதான் வேணும். ஏன்னா நான் வந்து வெறுமனையாக இருட்டுலையும் பகலில் வந்து ரயில் நிலையங்கள்லையும் இங்கேயும் போய் வாழ்ந்துட்டு இருக்கிற எனக்கு எனக்குன்னு ஒரு உணர்வு இருக்குது. எங்களுக்குன்னு வந்து பசி, களிப்பு, காதல் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. ஸோ அந்த காதல் நான் எந்த ஒரு திரைப்படத்துலையும் அந்த திருநங்கைகளுக்கு உண்டான அந்த காதலை நான் பார்த்ததில்ல. பட் இந்த திரைப்படத்தில் அஞ்சலி இருக்கிறாங்க. அஞ்சலியோட கண்ணுல அந்த காதல் வந்து அழகா கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காதலை ஏன்னா அந்த காதலை வழக்கம் போலதான் அந்த ஆணாதிக்க சிந்தனை வந்து ரெகக்னைஸ் பண்ணாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இதுல போயிட்டு தான் கடைசியில வந்து அது ரெகக்னைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு எனக்கு. பயங்கர திருப்தியோட வந்தேன் நான். படம் முடிஞ்சு வெளியில வந்த இமீடியட்டா அஞ்சலிக்கு கால் பண்ணேன். அஞ்சலி, நீங்க வந்து, நான் எப்பவுமே யாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாழ்த்துக்கள்லாம் சொல்ல மாட்டேன், இது வந்து எனக்கு ஒரு பெரிய மனநிறைவு கொடுத்தது. நான் ஏன்னா நான் ஒவ்வொரு தடவையும் ஒரு ஏக்கத்தோட ஒவ்வொரு படமும் பார்க்க போகும்போது, ஏன்னா கலை வந்து மக்களுக்கானது, அந்த கலையை மக்களுக்காக எடுத்துட்டு போற கலைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படிங்கிறதுனாலதான் ஆஹ் நான் போய் பார்த்துட்டு இமீடியட்டா அவங்களுக்கு அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சுட்டு இமீடியட்டா நானும் என்னோட ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையுமே எழுதியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு சமூகத்தை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிறீங்க நீங்க. ஏன்னா பேரன்பு எங்க இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா எல்லா திருநங்கைகள்கிட்டையும் பேரன்பு அதிகமாவே இருக்கு. அதை வேணா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேசாததுனாலதான் இப்போ இன்னைக்கு இருக்கிற அந்த பொது சமூகத்துக்கும் திருநர் சமூகத்துக்கும் இருக்கிற அந்த இடைவெளி இருக்குது இல்லையா? ரெண்டு பேரும் வேற வேற ஒரு கோணத்துல இருந்தோம், யாரும் யாரையும் கண்டுக்கிறல. நீங்க ஒரு பக்கம் இருந்தீங்க, நாங்க ஒரு பக்கம் இருந்தோம். திடீர்னு ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகுற ஒரு ஸ்டேஜ் வரும்போது ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகுறது ஒரு இது வரும். அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண்பாடு வரும். ஆஹ் நீ இப்படி பண்ற, நீ இப்படி பண்ற, சரி நான் என்ன மாத்திக்கிறேன், நீ இதை மாத்திக்கோ அப்படிங்கிற அந்த முரண்பாடு வரும். அந்த முரண்பாடுகளுக்கு இடையில் இன்னைக்கு இந்த ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கிறதுங்கிறது இது எந்த அளவுக்கு போய் ஆஹ் மக்கள்கிட்ட பதியும் அப்படிங்கிறது ஆஹ் தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாருக்கிட்டையுமே போய் போயிருக்கு. குறிப்பா இளைஞர்கள்கிட்ட ஆஹ் ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா என்ன ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, ஒரு அல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் வச்சிருக்கிறாங்க இந்த படத்துல. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற ஆஹ் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒரு இந்த மாதிரி சிங்கிள் ஃபாதரா இருக்கட்டும், அவங்க வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா ஒரு திருநங்கையை வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா திருநங்கைகள் வந்து அந்த அந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆஹ் விஷயத்தையும் வந்து அல்டர்னேட்டிவ் சொல்யூஷனா சொல்லியிருக்காங்க. பட் அதுல எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஏன்னா எல்லா திருநங்கைகளும் தன்னை வந்து பெண்ணாதான் நினைக்கிறாங்க. நான் நான் வந்து என்ன முதல் முதலா ஆஹ் என்ன மாதிரி உணர்ந்தேன் அப்படின்னா, நான் பெண்ணா மாறணும், பெண்ணை போல இருக்கணும், பெண்ணா நான் என் அக்கா தங்கச்சி என் அம்மா அப்ப அவங்கள மாதிரி இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஸோ எனக்கு இந்த சமூகம் கொடுத்த பெயர்கள் இருக்குது இல்லையா, நீங்க தான் எனக்கு அந்த பேர் வச்சீங்க. அலி, ஒன்பது, அரவாணி, உஸ்ஸு. ஸோ இந்த இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த திருநங்கை, what ever என்னென்ன நேம்லாம் இருக்கோ இந்த பெயர்கள் எல்லாமே நீங்கள் என் மீது திணிக்கப்பட்ட பெயர்கள் தானே தவிர என்னுடைய அடையாளம் என்பது நான் ஒரு பெண், நான் வந்து ஒரு திருநம் நான் ஒரு திருநம்பிகளை எடுத்துக்கிட்டேன்னா நான் தன்னை வந்து ஆணாதான் அவங்க அங்கீகரிச்சாங்க. ஸோ இன்னைக்கு திருநங்கைகளை பற்றி பேசுகிற நாம் திருநம்பிகளை பற்றி பேசுறதே கிடையாது. திருநம்பிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து நம்ம இந்த மாதிரி கலைய கலை வடிவத்துல அவங்களையும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மாற்று பாலினம்ங்கிற ஒரு விஷயத்துல வெறுமனையா திருநங்கைகள் மட்டுமே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா கிடையாது. மாற்று பாலினம்ங்கிற அந்த டேர்ம்ல ஆஹ் திருநங்கைகள் திருநம்பிகள் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. நம்ம வந்து இதுலயும் வந்து திருநங்கைகளை மட்டுமே தூக்கி பிடிக்கிறோம், திருநம்பிகளை வந்து விட்டுருதோம். ஸோ இனிமே வர்ற ஜென்ரேஷன்ஸ் கண்டிப்பா திருநம்பிகளை வச்சும் ஒரு படைப்பு வரும் அப்படிங்கிறது வரும், அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் போராடும் போது ஆஹ் எங்களுக்கான விடுதலைங்கிறது வந்து ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்துல தான் இருக்குன்னு வச்சுட்டு தான் வந்து போராடுறோம். அதுதான் இன்னைக்கு உங்க முன்னாடி ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு பெரிய ரெகக்னிஷனோட வந்து நிக்கிறோம். ஆஹ் பேரன்பு கொண்டு பேரன்புங்கிற ஒரு படைப்பு, அழகான படைப்பை கொடுத்த இயக்குனருக்கும் படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வன வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.